Hi friends, welcome to Kanthi tips and craft channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்?
நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை பத்தி சின்னதா ஒரு அறிமுகங்க. இது எது மாதிரியான சேனல்னா, உங்கள் அன்றாட வாழ்க்கையை டெவலப் பண்ணக்கூடிய, நிறைய காசை மிச்சப்படுத்தக்கூடிய, வேலைகளை சுலபமாக்கி ரிலாக்ஸேஷன் டைம் அதிகமாக்கக்கூடிய நிறைய நிறைய பதிவுகள் இதுல இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, சமையல், ஆரோக்கியம், வீட்டு குறிப்பு பற்றிய நிறைய நிறைய குட்டி குட்டி தகவல்களும் இதுல இருக்குங்க.
பொதுவாக நம்ம வீடியோவில் தேவையில்லைன்னு தூக்கி போடுற பொருட்களெல்லாம் எப்படியெல்லாம் ரீயூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவோம். அது இல்லாமல் உங்களுக்கு ரொம்ப உபயோகமான சின்ன சின்ன தகவல்களையும் நான் இதில் சொல்லியிருக்கேன். அதே போல் இன்றைக்கும் ஒரு பொருளை எப்படி டிஸ்போஸ் பண்ணுறதுனோ, இன்னும் ரெண்டு பொருள் குப்பையில் போட வேண்டிய பொருட்களை எப்படி பயனுள்ளதாக மாற்ற போகிறோம்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது போல் வேஸ்ட் பிளேடெல்லாம் குப்பை தொட்டியில் அப்படியே போடாமல் ஒரு வத்திப்பட்டியில் சேகரித்து வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் சிப்ஸ் பகோடா வாங்கிட்டு வருவோம், இல்லை மளிகை சாமான் வாங்கிட்டு வருவோம். அதை வந்து அவங்க ஸ்டாப்லர் பின்னை அடித்து கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்டாப்லர் பின்னையும் இதே பெட்டியில் சேகரித்து வச்சுருந்து நாம் டிஸ்போஸ் பண்ணிடலாம். மேட்ச் பாக்ஸ் சின்னதாக இருந்து இப்போ அதில் பிளேடெல்லாம் அடங்கலைன்னா இது போல் சாம்பிள் சோப் பாக்ஸில் கூட சேகரித்து டிஸ்போஸ் பண்ணலாம். சிலர் வீட்டு குப்பை, காய்கறி குப்பை, இந்த பிளேடு, கத்தி போன்றவற்றையெல்லாம் அப்படியே எடுத்துன்னு வந்து கொட்டிடுறாங்க. மாடுகள் சாப்பிடும்போது அந்த பிளேடையும் சேர்த்து கடிச்சிட்டு வாயெல்லாம் கிழிஞ்சி தொங்கி ஒரு பயங்கர ப்ளீடிங் ஆகிறது யூடியூப்பில் பார்க்குறோம். அது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த துப்புரவு தொழிலாளர்களும் இதை தரம் பிரிக்கும் போது அவங்களுடைய கைகளெல்லாம் காயம் படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you. இது பாருங்க, இது பன்னீர் ரோஸ் செடிங்க. கொஞ்ச நாளாக தோட்ட வேலை செய்ய முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சு. அப்போது வந்து சங்குப்பூ கொடிங்களும் முடக்கத்தான் கீரை கொடியும் இது மேலே ஏறி நல்லா அரெஸ்ட் பண்ணி வச்சுருந்தது. இப்போ வந்து எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணிவிட்டு நான் வந்து 1 வீக் முன்னால் தான் கட் பண்ணி விட்டேன். பாருங்கள், நல்லா துளிர் வந்திருக்கு. நான் பாதி செடியை தான் கட் பண்ணேன். அதாவது அதுக்கு பேர் வந்து காவாத்து அப்படின்னு சொல்லுவாங்க. கட் பண்ணி விட்டால் தாங்க இப்போ புதுசாக துளிர் விட்டு அரும்பு எடுக்கும் நிறையா. அதுக்கப்புறமா நாம் வந்து நம்ம ரோஸ் செடிக்கு செய்ய வேண்டியது என்ன அப்படின்னாக்கா, ரொம்ப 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 முக்கியமான விஷயம் உரம் வைக்கிறதுங்க. அதாவது காவாத்து கண்டிப்பாக பண்ணி ஆகணும். ரெண்டாவது உரம் வைக்கணும். உரம் வைக்கணும்னா நிறைய வீடியோக்குள்ளே வந்து கடைக்கு போயிட்டு உரம் வாங்கிட்டு வரணும், இதை வாங்கணும், அதை வாங்கணும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. நம்ம போக எனக்கு தெரியாது. தெரிஞ்சாலும் நான் போய் வாங்கிட்டு வர மாட்டேன். நிறைய குடும்ப தலைவர்கள் வந்து வீட்டில் இருக்கிறத வச்சு எப்படி பண்ணலாம் அப்படின்றது தான் அப்படி தான் யோசிப்பாங்க. அதனால் உங்களுக்கு நான் இந்த வீடியோவை நான் இது பண்ணேன். இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல தண்ணி ஊற்றிடணுங்க. தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் ஊறிடும். அதுக்கப்புறம் நம்ம மண்ணை வந்து கிளறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்படி மண்ணை கிளறி விடும்போது அந்த செடிக்கு உண்டான காற்றோட்டம் கிடைக்குங்க. நம்ம அந்த இது கிளறி விடும்போது அது ஒரு முதல் பாயிண்ட்டுங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, இந்த மண்ணை நம்ம வேஸ்ட் பண்ண தேவையில்ல, அப்படியே வச்சுருங்க. ஏன்னா அடிமண்ணில் இருக்கிற ஜூஸ் தான், அதாவது சத்து தான் வந்து உரியப்பட்டிருக்கும். மேலே இருக்கிற மண்ணெல்லாம் கொஞ்சம் சத்தோடு தான் இருக்கும். அதனால் இதை கொட்டிட வேணாம், இதை நம்ம ரீயூஸ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம இதை சுற்றி என்ன போட போகிறோம் அப்படின்னாக்கா, இதுலேயே கூட பாருங்கள், அள்ளும் போது நிறைய முட்டைத்தோல் வருது பாருங்கள். அதனால் நம்ம வீட்டில் முட்டை யூஸ் பண்ணோம் அப்படின்னா முட்டையை நல்லா நொறுக்கி சேகரித்து வச்சுக்கோங்க. அதை பவுடராக பண்ணி கூட போடலாம். ஆனால் மிக்சியில் போடுறதுக்கு மனசு வரல முட்டைத்தோலை. அதனால் வந்து நான் வந்து தூள் பண்ணி தான் போட்டேன். இதை பாருங்கள், வாழைப்பழத்தூள், அதை மட்டும் வேஸ்ட் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. நிறைய பொட்டாசியம் மக்னீசியம் சத்தெல்லாம் இருக்குது. ரொம்ப நல்லா எஃபெக்டிவாக இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும். எப்போ வாழைப்பழம் சாப்பிட்டாலும் கொஞ்சம் செடியை சுற்றி ஏதோ ஒரு சின்ன குழி நோண்டி அதை துண்டு பண்ணி அதில் போட்டு மூடிடுங்க. இப்போ வந்து காஞ்சி போன பூவை நான் போட்டிருக்கேன். ஏற்கனவே நிறைய சேகரித்து அது மாதிரி வேறு தொட்டிக்கெல்லாம் போட்டுட்டேன். இப்போ உங்களுக்கு வீடியோக்காக இதை போடுறேன். நீங்கள் சுற்றியே நிறையவே போடுங்க, எவ்வளோ இருக்குதோ அந்த அளவுக்கு போட்டுடுங்க. போட்டுட்டு நம்ம தோண்டணும் இல்லைங்களா, அந்த மண்ணை போட்டு மூடிட்டு தண்ணி தெளித்தோம் அப்படின்னா உள்ளவே அது மக்கி உரமாகி நமக்கு அந்த செடிக்கு வந்து சத்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நாம் வந்து தண்ணி நிறைய செலவாகாதுங்க இது மாதிரி போட்டால். ஏன் அப்படின்னாக்கா வெறும் மண்ணுனாக்கா தண்ணியெல்லாம் சீக்கிரமாக எவாப்ரேட் ஆகிடும். இப்போ இந்த மாதிரி நிறைய கழிவுகளை போட்டு அது மேலே தண்ணி ஊற்றுனா சீக்கிரம் எவாப்ரேட்டே ஆகாது. அது மட்டும் இல்லைங்க, காவாத்து பண்ணி உரம் வைக்கலன்னா பூ வந்து சாயம் போன மாதிரி வெளுத்து போய் பூக்குங்க. இது பாருங்கள், இது ஒரு வாரத்துக்கு முன்னால் காவாத்து பண்ணினா ஒரு 2 வாரத்துக்கு முன்னால் உரம் வச்சேன். இப்போ பாருங்கள், பூ நல்ல டார்க்காக பூத்துருக்கு, பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. பொதுவாக நான் மொத்த கிளையும் ஒரே நேரத்தில் காவாத்து பண்ண மாட்டேங்க, ஒரு பாதி செடியே பண்ணிவிடுவேன். ஏன்னா அது சத்து உற்பத்தி பண்ணுறதுக்கு இலையெல்லாம் போயிடும் இல்லைங்களா, அதனால். இது பாருங்கள், இது ஒரு போன வாரம் காவாத்து பண்ண கிளை. அதில் பாருங்கள், ஒவ்வொரு முள்ளுலேயும் துளிர் வச்சுருக்கு பாருங்கள். இது சரியாக கிளியராக விழலை கேமராவில். அப்படி கட் பண்ண இதுலலாம் முனையிலெல்லாம் நான் வந்து கற்றாழையை கட் பண்ணி தொப்பி மாதிரி போட்டு விட்ருக்காங்க. பக்கத்து கிளையில காஞ்சி போயிருக்கு பாருங்கள். இதில் இருக்கிறதெல்லாம் வந்து கீழே விழுந்துருச்சு சிலது வந்து. நான் எப்போவுமே இந்த தோட்ட வேலை செய்யும்போது செலவே இல்லாத மாதிரி தான் செய்வாங்க. அதனால தான் உங்களுக்கு இதை காமிக்கிறேன். இது காவாத்து பண்ணுறதும் சரி, இந்த தொப்பி போடுறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற கத்தாழையும் யூஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், இந்த இலையை இந்த காவாத்து பண்ண இந்த இன்னைக்கு கட் பண்ண மேலே இருக்கிற கிளைய காவாத்து பண்ண அந்த இது பழைய இலை இருக்கு இல்லைங்களா, முத்தின இலையெல்லாம் அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துடணுங்க. அப்படி எடுத்துட்டா தான் அது வந்து புதிய துளிர் விடும், நிறைய பூவும் அரும்பும் வைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது பாருங்கள், கேமரா ஒரு வழியாக ஒழுங்காயிடுச்சு. இது பாருங்கள், அந்த முள்ளுக்கு மேலே எப்படி துளிர் விடுது பாருங்கள். இது வந்து
காவாத்து பண்ண கிளை. நீங்களும் உங்கள் தோட்டத்தில் இருக்கிற எல்லா செடிகளுக்கும் செலவே இல்லாமல் உரம் வைங்க, காவாத்து பண்ணி நிறைய மகசூலை பெறுங்க என்று சொல்லி அடுத்த டிப்புக்கு போயிடலாம். நாளைக்கு வெள்ளிக்கிழமை, அதனால் நான் இந்த விளக்கு நான் வந்து க்ளீன் பண்ண போகிறேன். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இதில் இருக்கிற எண்ணெயும் வீணாக்காமல் திரியும் வீணாக்காமல் பயன்படுத்த போகிறோம். ஒரு வாரமாக ஏற்றி அழுக்கான இந்த எண்ணெயையும் திரியும் திரும்ப பயன்படுத்த நம்மளுக்கு பிடிக்காது இல்லைங்களா? இப்போ இதில் இருக்கிற திரியை எடுத்து எண்ணெயை பிழிஞ்சிட்டு இந்த மாதிரி ஒரு டப்பாவில் சேர்த்துக்கலாம். இதில் இருக்கிற துணியெல்லாம் இந்த திரியை நிமிட்டும் பொழுது கையெல்லாம் அழுக்காயிடுது இல்லைங்களா? அதில் அதை வந்து துடைக்கிற துணிகளை தான் சேமித்து வச்சுருக்கேன். அதை சேமித்து வச்சுட்டு இந்த எண்ணெயை இது போல் ஒரு கப்பில் சேர்த்துக்கலாம். இந்த கப்பு ஃபுல்லாக நிறையிற வரைக்கும் நம்ம சேர்த்துட்டு வரலாம். இப்போ இந்த தட்டு அந்த அகலெல்லாம் வந்து ஒரு துணியில், சுத்தமான நல்ல துணியில் க்ளீனாக தொடச்சிட்டு தேய்ச்சோம் அப்படின்னா சோப் லிக்விட் கம்மியாக செலவாகும். இந்த பாக்ஸ் ஃபுல்லாக எண்ணெய் நிரம்பிடுச்சுன்னா ஒரு திக்கான துணியை போட்டு வடிகட்டி எடுத்துட்டோம்னா இந்த எண்ணெய் வந்து தெளிவாயிடும். அந்த எண்ணெயை பயன்படுத்தி கரண்ட்டு ஆஃப் ஆகிற நேரத்தில் விளக்கேற்றி வச்சுக்கலாம். எங்கள் வீட்டில் யூபிஎஸ் இருக்குது, அதனால் இதுக்கு அவசியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தால் இது போல் ஒரு பாட்டிலில் அதை சேமித்து வச்சுக்கோங்க. சேமித்து வச்சுக்கிட்டு உங்கள் வீட்டு கதவு, தாப்பாள், கீழு, கேட்டு இதுக்கெல்லாம் அப்ளை பண்ணோம்னா சத்தம் போடாமல் தேய்மானம் இல்லாமல் இருக்கும். இப்போ இந்த துணி திரியெல்லாம் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அது எதுக்குன்னு பார்த்துடலாம். இது பாருங்க, இந்த மாதிரி விளிம்பு வெடிச்சு போன தட்டு, இது எதுக்குமே உதவாது, எடைக்கு தான் போடணும் அப்படின்ற ஸ்டேஜ். அதனால இதை வந்து நான் இதுக்கு பயன்படுத்திக்கிட்டேன். நாம் இதை எடுத்து ஒரு ஒதுக்குப்புறமா அந்த தட்டில் இதை கொட்டி வச்சுட்டு கண்ணுக்கு தெரியாமல் ஒரு 2 கற்பூரத்தை எடுத்து குழந்தைங்களுக்கு சுற்றிட்டு வெறும் கற்பூரத்தையே எடுத்து சுற்றி போட்டுடணும். சுற்றி எடுத்துன்னு வந்து இதில் வச்சிடணும். வச்சுட்டு இது போல் வெறும் உப்பை கூட எடுத்து சுற்றிட்டு இந்த எரியிற இதில் போட்டுடலாங்க. இது போல் வீட்டுக்கு வெளியிலையோ தோட்டத்துலேயோ அதை எடுத்துன்னு போய் வச்சுட்டு கற்பூரத்தை பற்ற வச்சுட்டு சுற்றி போட்ட உப்பையும் அதில் கல் உப்பையும் அதில் கொட்டிட்டு நம்ம திரும்பி பார்க்காம கதவை சாத்திட்டு வந்துடணும். அதுக்கப்புறம் அது நல்லா எரிஞ்சு சாம்பலாயிட்ருக்கும். அதை எடுத்து வீட்டுக்கு வெளியில் கொட்டிடலாம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை நான் ரொம்ப ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். அதனால் இந்த காணொலியை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இது போல் பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு Kanthi tips & crafts சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.